தங்கையை மூக்கும் தமையனைத் தலையும் தடிந்த.
தங்கையை மூக்கும் தமையனை தலையும் தடிந்த. தங்கையை மூக்கும் தமையனை தலையும் தடிந்த. தங்கையை மூக்கும் தமையனை தலையும் தடிந்த.
எம் தாசரதி போய்.
எம் தாசரதி போய். எம் தாசரதி போய். எம் தாசரதி போய்.
எங்கும் தன் புகழா விருந்தரசாண்ட.
எங்கும் தன் புகழா விரந்தரசன் சாரி எங்கும் தன் புகழா இருந்தரசாண்ட. எங்கும் தன் புகழா விருந்தரசாண்ட. எங்கும் தன் புகழா இருந்தரசாண்ட.
எம்புருடோத்தமனிருக்கை.
எம் புருடோத்தமன் இருக்கை. எம் புருடோத்தமன் இருக்கை. எம் புருடோத்தமன் இருக்கை.
கங்கை கங்கை என்ற வாசகத்தாலே.
கங்கை கங்கை என்ற வாசகத்தாலே. கங்கை கங்கை என்று வாசகத்தாலே. கங்கை கங்கை என்று வாசகத்தாலே.
கடுவினை களைந்திடுகிற்கும்.
கடுவினை கலைந்திடுகிற்கும். கடுவினை கலைந்திடுகிற்கும். கடுவினை கலைந்திடுகிற்கும்.
கங்கையின் கரைமேல் கைதொழ நின்ற.
கங்கையின் கரைமேல் கைதொழ என்ற. கங்கையின் கரைமேல் கைதொழ நின்ற. கங்கையின் கரைமேல் கைதொழ நின்ற.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே. கண்டமென்னும் கடிநகரே. கண்டமென்னும் கடிநகரே.
தளம்பொதியுடம்பின் தழலுமிழ் பேழுவாய்.
சலம்பொதி உடம்பின் தழலுமிழ் பேய்வாய். சலம்பொதி உடம்பில் தழல் உமிழ் பேய்வாய். சலம்பொதி உடம்பின் தழல் உமிழ் பேய்வாய்.
சந்திரன் வெங்கதிரஞ்ச.
சந்திரன் வேங்கதிரஞ்ச. சந்திரன் வேங்கதிரஞ்ச. சந்திரன் வேங்கதிரஞ்ச.
மலர்ந்தெழுந்தனவு மணிவண்ண உருவின்.
மலர்ந்தெழுந்த நவி மணிவண்ண உருவின். மலர்ந்தெழுந்துணவி மணிவண்ண உருவின். மலர்ந்தெழுந்துணவி மணிவண்ண உருவின்.
மால் புருடோத்தமன் வாழ்வு.
மால் புருடோத்தமன் வாழ்வு. மால் புருடோத்தமன் வாழ்வு. மால் புருடோத்தமன் வாழ்வு.
நலம் திகழ் சடையான் முடிக்கொன்றை மலரும்.
நலம் திகழ் சடையான் முடிக்கொன்றை மலரும். நலம் திகழ் சடையான் முடிக்கொன்றை மலரும். நலம் திகழ் சடையான் முடிக்கொன்றை மலரும்.
நாரணன் பாதத் துழாயும்.
நாரணன் பாதத் துழாயும். நாரணன் பாதத் துழாயும். நாரணன் பாதத் துழாயும்.
கலந்திழி புனலால் புகர்படு கங்கை.
கலந்திலி புன புனலால் புகர் பங்கு கங்கை கலந்திலி புனலால் புகர் பங்கு கங்கை கலந்திலி புனலால் புகர் பங்கு கங்கை.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
Thank you மாமா.
தேங்க்யூம்மா. லலிதாம்மா சேவிக்கிறீங்களா?
எஸ் மாமாஜி.
அதிர்முகமுடைய வலம் புரி குமிழ்த்தி.
அதிர்முகம் முடைய வலம்புரி குமிழ்த்து அதிர்முகமுடைய வலம்புரி குமிழ்த்து அதிர்முகமுடைய வலம்புரி குமிழ்த்து.
அகலுமிழ் ஆழி கொண்டெறிந்து.
அழலுமின் ஆழிக்கொண்டெறிந்து அழலுமிழ் ஆழிக்கொண்டெறிந்து அழலுமிழ் ஆழிக்கொண்டுள் எழுந்து.
அங்கெதிர்முக வசுரர் தலைகளை இடரும்.
அங்கெதிர்முக அசுரர் தலைகளை இடரும் அங்கெதிர்முக அசுரர் தலைகளை இடரும் அங்கெதிர்முக அசுரர் தலைகளை இடரும்.
எம்புருடோத்தமனிருக்கை.
எம் புருடோத்தமன் இருக்கை எம் புருடோத்தமன் இருக்கை எம் புருடோத்தமன் இருக்கை.
சதுமுகன் கையில் சதுப்புயந்தாளில்.
கண் கையில் சதுப்புழந்தாளில் சதுமுகன் கையில் சதுப்புழந்தாளில் சதுமுகன் கையில் சதுப்புழந்தாளில்.
சங்கரன் சடையினில் தங்கி.
சங்கரன் சடையினில் தங்கி சங்கரன் சடையினில் தங்கி சங்கரன் சடையினில் தங்கி.
கதிர்முகமணி கொண்டிழி புனல் கங்கை.
கதிர்முக மணி கொண்டிழ் புனல் கங்கை கதிர்முகை மணி கொண்டிழ் புனல் கங்கை கதிர்முக மணி கொண்டிழ் புனல் கங்கை.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே.
இமையவர் இருமாந்திருந்தரசாள.
இமையவர் இருமாந்திருந்தரவாசால இமையவர் இருமாந்திருந்தரசால இமையவர் இருமான் இருந்திரசால.
ஏற்று வந்தெதிர் பொருசேனை.
ஏற்று வந்தெதிர்பொரு சேனை ஏற்று வந்தெதிர்பொரு சேனை ஏற்று வந்தெதிர்பொரு சேனை.
நமபுரம் நணுகநாந்தகம் விசிறும்.
நமபுரம் நனுக நாந்தகம் விசுரும் நமபுரம் நமுக நாந்தகம் விசுரும் நமபுரம் நனுக நாந்தகம் விசுரும்.
நம்புருடோத்தமன் நகர்தான்.
நம் புருடோத்தமன் நகர்தான் நம் புருடோத்தமன் நகர்தான் நம் புருடோத்தமன் நகர்தான்.
இமவந்தம் தொடங்கி இருங்கடலளவும்.
இமவந்தம் தொடங்கி இருள்கட அலரும் அளவும். இமவந்தம் தொடங்கி இருங்கடல் அளவும். இமவந்தம் தொடங்கி இருள்கடல் அளவும்.
இருகரை உலகிரைத்தாட.
இருகரை உலகிரைத்தாட. இருகரை உலகிரைத்தாட. இருகரை உலகிரைத்தாட.
கமையுடை பெருமை கங்கை என் கரைமேல்.
கமைவுடைப் பெருமை கங்கையின் கரைமேல். கமைவுடைப் பெருமை கங்கையின் கரைமேல். கமைவுடைப் பெருமை கங்கையின் கரைமேல்.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே. கண்டமென்னும் கடிநகரே. கண்டமென்னும் கடிநகரே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
மாமாஜி.
தேங்க்யூம்மா. பிருந்தாம்மா சேவிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும்.
உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும். உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும். உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும்.
பொன் சுடராழியும் சங்கும்.
ஒன் சுடராழியும் சங்கும். ஒன் சுடராழியும் சங்கும். ஒன் சுடராழியும் சங்கும்.
மழுவொடு வாழும் படைக்கலமுடைய.
மழுவொடு வாழும் படைக்கலமுடைய. மழுவொடு வாழும் படைக்கலமுடைய. மழுவொடு வாழும் படைக்கலமுடைய.
மால் புருடோத்தமன் வாழ்வு.
மால் புருடோத்தமன் வாழ்வு. மால் புருடோத்தமன் வாழ்வு. மால் புருடோத்தமன் வாழ்வு.
எழுமையும் கூடி ஈண்டிய பாவம்.
எழுமையும் கூடி ஈண்டிய பாவம். எழுமையும் கூடி ஈண்டிய பாவம். எழுமையும் கூடி ஈண்டிய பாவம்.
இறை பொழுதளவினில் எல்லாம்.
இறை பொழுது அளவினிலெல்லாம். இறை பொழுது அளவினிலெல்லாம். இறை பொழுது அளவினிலெல்லாம்.
கழுவிடும் பெருமை கங்கை என் கரமேல்.
கழிவிடும் பெருமை கங்கையின் கரைமேல். கழிவிடும் பெருமை கங்கையின் கரைமேல். கழிவிடும் பெருமை கங்கையின் கரைமேல்.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே. கண்டமென்னும் கடிநகரே. கண்டமென்னும் கடிநகரே.
தலை பெய்து குமுறிச்சலம் பொதி மேகம்.
தலைப்பெய்தி குமிரிச் சலம் போதி மேகம். தலைப்பெய்தி குமுறிச் சலம் பொதி மேகம். தலைப்பெய்து குமுறிச் சலம் பொதி மேகம்.
சலசல பொழிந்திடக் கண்டு.
சலசல பொழிந்திடக் கண்டு சலசல பொழிந்திடக் கண்டு சலசல பொழிந்திடக் கண்டு.
மலை பெருங்குடையால் மறைத்தவன் மதுரை.
மலை பெருங்குடையால் மறைத்தவன் மதுரை மலை பெருங்குடையால் மறைத்தவன் மதுரை மலை பெருங்குடையால் மறைத்தவன் மதுரை.
மால் புருடோத்தமன் வாழ்வு.
மால் புருடோத்தமன் வாழ்வு மால் புருடோத்தமன் வாழ்வு மால் புருடோத்தமன் வாழ்வு.
அலைப்புடை திரைவாய் அருந்தவ முனிவர்.
அலைப்புடை திருவா அருந்தவ முனிவர் அலைப்புடை திருவாய் அருந்தவ முனிவர் அலைப்புடை திரைவாய் அருந்தவ முனிவர்.
அவவிரதம் குடைந்தாட.
அவபிரதம் குடைந்தாட அவபிரதம் குடைந்தாட அவபிரதம் குடைந்தாட.
கலப்பைகள் கொழிக்கும் கங்கையன் கரமேல்.
கலைப்பகல் கலை கலப்பைகள் கொழிக்கும் கங்கையின் கரிமேல் கலப்பகை கொழிக்கும் கங்கையின் கரிமேல் கலப்பகை கொழிக்கும் கங்கையின் கரிமேல்.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே.
வெரி குட், நல்லா தெரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
தன்யவாதம்.
தன்யவாதா. வைஜெயந்தி மாலாமா சேவிக்கிறீங்களா?
ஆ நமஸ்தே, அடியேன் சேர்க்கிறேன்.
ஆ. விற்பிடி திருத்து வேழத்தை முறுக்கி.
விற்பிடித்திருத்து வேழத்தை முறுக்கி விற்பிடித்திருத்து வேழத்தை முறுக்கி விற்பிடித்திருத்து வேழத்தை முறுக்கி.
மேலுருந்தவன் தலைசாடி.
மேலிருந்தவன் தலைசாடி மேலிருந்தவன் தலைசாடி மேலிருந்தவன் தலைசாடி.
அற்பொருதழப்பாய்ந்தரையணையுதைத்த.
மற்பொருதழப்பாய்ந்த அரவணை அதைத்த மற்பொருழப்பாய்ந்து அரையனை உதைத்த மற்பொருதழப்பாய்ந்த அரையனை உதைத்த.
மால் புருடோத்தமன் வாழ்வு.
மால் புருடோ புருடோத்தமன் வாழ்வு மால் புருடோத்தமன் வாழ்வு மால் புருடோத்தமன் வாழ்வு.
அற்புதமுடைய ஐராவத மதமும்.
அற்புதமுடைய ஐராவதமும் அற்புத அற்புதமுடைய ஐராவதமும் அற்புதமுடைய ஐராவதமும்.
அற்புதமுடைய ஐராவத மதமும்.
அற்புதமுடைய வை ஐராவதமதமும் அற்புதமுடைய ஐராவதமதமும் அற்புதமுடைய ஐராவதமதமும்.
அவரிளம் படியருண் சாந்தும்.
அவரிளம் படியொருன் சாந்தும் அவரிளம் படியொருன் சாந்தும் அவரிளம் படியொருன் சாந்தும்.
கற்பக மலரும் கலந்திழி கங்கை.
கற்பக மலரும் கலந்திழி கங்கை கற்பக மலரும் கலந்திழி கங்கை கற்பக மலரும் கலந்திழி கங்கை.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே.
திரைபொரு கடல் சூழ் தின்மதில் துவரை வேந்து.
திரைபொரு கடல் சூழ் திண்மதில் துவரை வேந்து திரைபொரு கடல் சூழ் திண்மதில் துவரை வேந்து திரைபொரு கடல் சூழ் திண்மதில் துவரை வேந்து.
மைத்துனன் மார்க்காய்.
தன்மை துணன் மார்க்காய் தன்மை துணன் மார்க்காய் தன்மை துணன் மார்க்காய்.
அரசினை அவிய அரசினை அருளும்.
அரசினை அவிய அரசினை அருளும் அரசினை அவிய அரசினை அருளும் அரசினை அவிய அரசினை அருளும்.
ஹரிபுருடோத்தமன் அமர்வு.
ஹரிபுருடோத்தமன் அமர்வு ஹரிபுருடோத்தமன் அமர்வு ஹரிபுருடோத்தமன் அமர்வு.
நிறை நிறையாக நெடியன யூபம்.
நிறை நிறையாக நெடியன யூபம் நிறை நிறையாக நெடியன யூபம் நிறை நிறையாக நெடியன யூபம்.
நிரந்தரம் ஒழுக்கு விட்டு.
நிரந்தர முழுக்கு விட்டு நிரந்தர முழுக்கு விட்டு நிரந்தர முழுக்கு விட்டு.
இரண்டு கரைபுரை வேள்வி புகழ் கமழ் கங்கை.
இரண்டு கரை புரை வேள்வி புகை கமழ் கங்கை இரண்டு கரை புரை வேள்வி புகை கமழ் கங்கை இரண்டு கரை புரை வேள்வி புகை கமிழ் கங்கை.
தமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
ధన్యవాదాలు.
தன்யவாதா. அடுத்தது ரமேஷ் சுவாமி சேவிக்கிறீங்களா?
ஆ, நமஸ்காரம் மாமா. ஆ, சேவிக்கணும்.
நமஸ்காரம். வடதிசை மதுரை சாலக்கிராமம்.
வடதிசை மதுரை சாலக்கிராமம் வடதிசை மதுரை சாலக்கிராமம் வடதிசை மதுரை சாலக்கிராமம்.
வைகுந்தம் துவரை அயோத்தி.
வைகுந்தம் துவரை அயோத்தி வைகுந்தம் துவரை அயோத்தி.
மூணாவர்த்தி மாமா.
ஆ வைகுந்தம் வைகுந்தம் துவரை அயோத்தி.
இடமுடை வதரி இடவகையுடைய.
இடமுடை இடவகையுடைய இடமுடைவதரி இடைவகை உடைய இடமுடைவதரி இடவகை உடைய.
எம் புருடோத்தமன் இருக்கை.
எம் புருடோத்தமன் இருக்கை எம் புருடோத்தமன் இருக்கை எம் புருடோத்தமன் இருக்கை.
தடவர யதிர தரணி விண்டிடிய.
தடவரை அதிர தரணி விண்டிடைய தடவரை அதிர தரணி விண்டிடிய தடவரை அதிர தரணி விண்டிடைய.
தலை பற்றி கரைமரம் சாடி.
தலை பற்றி கரைமரஞ்சாடி தலை பற்றி கரைமரஞ்சாடி தலை பற்றி கரைமரஞ்சாடி.
கடலினை கலங்க கடுத்திழி கங்கை.
கடலினை கலங்க கடுத்திழி கங்கை கடலினை கலங்க கடுத்திழி கங்கை கடலினை கலங்க கடுத்திழி கங்கை.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே.
மூன்று குத்ததனை மூன்று குத்ததனால்.
மூன்றெழுத்ததனை இருக்குமாமா?
மூன்று குத்ததனை மூன்று குத்ததனால்.
மூன்றெழுத்துதனை மூன்றெழுத்ததனால் மூன்றெழுத்துதனை மூன்றெழுத்ததனால் மூன்றெழுத்துதனை மூன்றெழுத்துதனால்.
மூன்று குத்தாகி.
மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தாக்கி.
மூன்று குத்த ஏன்று கொண்டார்க்கு. மூன்று குத்த ஏன்று கொண்டிருப்பார்க்கு.
மூன்றெழுத்து மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு.
இரக்கம் நன்குடைய.
இரக்க நன்குடைய இரக்க நன்குடைய இரக்க நன்குடைய.
எம்புருடோத்தமனிருக்கை.
எம் புருடோத்தமன் இருக்கை எம் புருடோத்தமன் இருக்கை எம் புருடோத்தமன் இருக்கை.
மூன்றடி நிமிர்த்து மூன்றினில் தோன்றி.
மூன்றடி நிமிர்த்து மூன்றினில் தோன்றி மூன்றடி நிமிர்த்து மூன்றினில் தோன்றி மூன்றடி நிமிர்த்து மூன்றினில் தோன்றி.
மூன்றினில் மூன்றுருவானான்.
மூன்றினில் மூன்றுருவானான் மூன்றினில் மூன்றுருவானான் மூன்றினில் மூன்றுருவானான்.
கான் தடம் பொழில் சூழ் கங்கை என் கரைமேல்.
கான் தடம் பொழில் சூழ் கங்கையின் கரைமேல் கான் தடம் பொழில் சூழ் கங்கையின் கரைமேல் கான் தடம் பொழில் சூழ் கங்கையின் கரைமேல்.
கண்டமென்னும் கடிநகரே.
கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே கண்டமென்னும் கடிநகரே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்க சுவாமி.
நமஸ்காரம். Thank.
நமஸ்காரம் நமஸ்காரம். ராஜன் சுவாமி சேவிக்கிறதா?
ஆ சேவிக்கிறேன் சுவாமி.
பொங்கொழி கங்கை கரைமலி கண்டத்து.
பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து.
உரைபுருடோத்தமன் அடிமேல்.
உரை புருடோத்தமன் அடிமேல் உரை புருடோத்தமன் அடிமேல் உரை புருடோத்தமன் அடிமேல்.
வெங்கலி நலியா வில்லி புத்தூர்கோன்.
வெங்கலி நலியா வில்லிபுத்தூர்கோன் வெங்கலி நலியா வில்லிபுத்தூர்கோன் வெங்கலி நலியா வில்லிபுத்தூர்கோன்.
விட்டுசித்தன் விருப்புற்று.
விட்டுச்சித்தன் விருப்புற்று விட்டுச்சித்தன் விருப்புற்று விட்டுச்சித்தன் விருப்புற்று.
தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை.
தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை.
தங்கிய நாவுடையார்க்கு.
தங்கிய நாவுடையார்க்கு தங்கிய நாவுடையார்க்கு தங்கிய நாவுடையார்க்கு.
கங்கையில் திருமால் கழலிணை கீழே.
கங்கையில் திருமால் கழலிணை கீழே கங்கையில் திருமால் கழலிணை கீழே கங்கையில் திருமால் கழலிணை கீழே.
குளித்திருந்த கணக்காமே.
குளித்திருந்த கணக்காமே குளித்திருந்த கணக்காமே குளித்திருந்த கணக்காமே.
தங்கையை சலமதிரிமையவர்.
தங்கையை சலமதிர் இமையவர் தங்கையை சலமதிர் இமையவர் தங்கையை சலமதிர் இமையவர்.
உழுவதோர் தலை பெய்துவில்.
உழுவதோர் தலைப்பெய்துவில் உழுவதோர் தலைப்பெய்துவில் உழுவதோர் தலைப்பெய்துவில்.
திரை வடதிசை மூன்று பொங்கு.
திரை வடதிசை மூன்று பொங்கு திரை வடதிசை மூன்று பொங்கு திரை வடதிசை மூன்று பொங்கு.
மாதவத்தோன்.
மாதவத்தோன் மாதவத்தோன் மாதவத்தோன்.
மாதவத்தோன் புத்திரன் போய்.
மாதவத்தோன் புத்திரன் போய் மாதவத்தோன் புத்திரன் போய் மாதவத்தோன் புத்திரன் போய்.
மறிகடல்வாய் மாண்டானை.
மறிகடல்வாய் மாண்டானை மறிகடல்வாய் மாண்டானை மறிகடல்வாய் மாண்டானை.
ஓதுவித்த தக்கணையா.
ஓதுவித்த தக்கணையா ஓதுவித்த தக்கணையா ஓதுவித்த தக்கணையா.
உருவுருவே கொடுத்தானூர்.
உரு உருவே கொடுத்தானூர் உரு உருவே கொடுத்தானூர் உரு உருவே கொடுத்தானூர்.
ஓதவத்தி தூய் மறையோர்.
தோதவத்தூ தோதவத்தித் மறையோர் தோதவத்தித் தூய் மறையோர் தோதவத்தித் தூய் மறையோர்.
துறைபடிய துளும்பி எங்கும்.
துறைபடியத் துளும்பி எங்கும் துறைபடியத் துளும்பி எங்கும் துறைபடியத் துளும்பி எங்கும்.
போதில் வைத்த தேன் சொரியும்.
போதில் வைத்த தேன் சொரியும் போதில் வைத்த தேன் சொரியும் போதில் வைத்த தேன் சொரியும்.
புனலரங்கம் என்பதுவே.
புனலரங்கம் என்பதுவே புனலரங்கம் என்பதுவே புனலரங்கம் என்பதுவே.
Very good.